தான் முக்கியத்துவப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லா உறவு பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம். அன்பு என்பது கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்தவர் மகிழ்வதிலே தான் இன்புறுமே தவிர அடுத்தவர் மகிழ்வுறுவதில் அது ஒரு பொழுதுமே பொறாமைப்படாது. உண்மையாகவே ஒரு தாய் தன் மகன் அன்பு செய்தாள் என்று சொன்னால் தன் மனைவியோடு தன்னுடைய மகன் இருப்பதை மகிழ்ந்திருப்பதை பார்த்து பெருமைப்படுவாள், நிறைவடைவாள். விவிலியத்திலே ஒரு மருமகளும் ஒரு மாமியாரும் அருமையான ஒரு அன்புறவிலே இருந்து ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நகோமியும் ரூத்தும் ஒரு புற இனத்து பெண் இந்த மாமியாருக்காக அவளுடைய இனத்தை, அவளுடைய நாட்டை, அவளுடைய கடவுளை நம்புகிறாள், அன்பு செய்கிறாள் என்று சொல்லுகின்ற பொழுது உண்மையான ஒரு அன்பு இருந்ததினால்தான் இந்த ரூத்து இயேசு கிறிஸ்துவனுடைய தலைமுறை அட்டவணையில் வரக்கூடிய பாக்கியவதியாக நின்றாள்.